Hi friends, welcome to my channel. வாங்க இன்றைக்கி முட்டையை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி பார்க்கலாம். சில டைம் பார்த்திங்கன்னா நமக்கு என்ன சமைக்கிறதுனே தெரியாது. ஸோ அந்த டைமில் நீங்கள் இந்த சிம்பிளான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு நான் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நமக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு வந்து இது மாதிரி தட்டி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து 5 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் தொக்கு தொக்காக இல்லாமல் இருக்கும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி வந்து நான் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கணும். இப்போ ஒரு 2 நிமிஷம் மசாலாலாம் சேர்த்து வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். நான் இப்போ ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். முட்டை ஆட் பண்ணுறப்ப ரொம்ப பொறுமையாக ஆட் பண்ணுங்கள். அந்த மஞ்சக்கரு வந்து உடஞ்சிடக்கூடாது. உங்களுக்கு டைரெக்டாக ஆட் பண்ணுறதுக்கு தெரியலனாலும் நீங்கள் ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துகிட்டு அதில் சேர்த்து அப்படியே உள்ளே ஊற்றிடலாம். அதே மாதிரி சைடில் வந்து லைட்டாக கரண்டி வச்சு அந்த தொக்கை நல்லா ஒதுக்கி விட்டு சென்டரில் அந்த மாதிரி ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து முட்டை ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ முட்டை சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு மீடியம் ஹீட்டில் 2லேருந்து 3 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா சூப்பராக இந்த மாதிரி ரெடி ஆகிருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக மல்லித்தழை தூவி ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிரும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த ரெசிபி நான் சாதத்துக்கு தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.